Friends, welcome to Selson Prints. இன்றைக்கி வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா agarbati boxes. Agarbati boxes ஒரு ஃபைன் குவாலிட்டியில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அஞ்சு ரூபா பாக்ஸு, பத்து ரூபா பாக்ஸு, இருபத்தஞ்சி ரூபா பாக்ஸ், ஐம்பது ரூபா பாக்ஸ், இந்த மாதிரிக்க உங்களுக்கு என்ன சைஸில் தேவையோ உங்களோட சைஸுக்கு உங்களோட ரெக்யர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரிக்க நம்ம அகர்பத்தி பாக்ஸ் எல்லாம் ஒரு ஃபைன் குவாலிட்டியில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இப்போ பேசிக்காக பார்த்தீங்கன்னா மினிமமாக ஸ்டார்ட் பண்ணுறவங்க எங்களால் ஒரு ஹை குவான்டிட்டியில் அடிக்க முடியாது, எங்களுக்கு கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக வேணும் அப்படின்னு கேட்கவங்களுக்கு அந்த மாதிரி கேட்குறாங்க. ஸோ மிடில் அடிக்கவங்க எங்களுக்கு கொஞ்சம் ரேட் கொஞ்சம் கூட போனாலும் பரவாயில்ல, குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக இருந்தால் பரவாயில்ல, கொஞ்சம் ஸ்டாண்டர்டாக எங்களுக்கு வேணும் அப்படிம்பாங்க. இன்னொருத்தவங்க ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்கணும், ரேட்டை பற்றி எங்களுக்கு கவலை கிடையாது, நான் பாக்ஸ் வந்து நல்லா ப்ரீமியமாக இருக்கணும், ஹை லுக்கில் இருக்கணும், அந்த மணிக்கு கேட்கணும்னு இருக்காங்க. ஸோ இந்த மணிக்கு கேட்கவங்களுக்காண்டி மூணு டைப் நம்ம வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து எக்கனாமிக், ரெண்டாவது ஸ்டாண்டர்ட், மூணாவது வந்து ப்ரீமியம். ஸோ இந்த மாதிரி மூணு டைப்பில் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எக்கனாமிக்கை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஆர்டர் வந்து two thousand boxes. Standard size ஸ்டாண்டர்டை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா minimum five thousand pieces. Premium பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் டென் தௌசண்ட் பீசஸ். இந்த மாதிரி நம்ம பேஸ் குவான்டிட்டி பேஸில் வந்து நம்ம வந்து மூணு இதாக பிரிச்சிருக்கோம். இதில் எக்கனாமிக் பேஸை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நான் ஒரு நார்மலான குவாலிட்டி போர்டில் நம்மளோட மினிமம் குவான்டிட்டி நம்ம அடிச்சு கொடுத்துட்ருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலான ஒரு கரெக்டான குவாலிட்டி போர்டு. உங்களுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னாலும் தெரியும், பிரிண்டிங் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஹை நல்ல லுக்காக இருக்கும். ஸோ இந்த மணிக்கு ஒரு ஸோ இந்த மணிக்கு நார்மலான ஒரு குவான்டிட்டியில் ஒரு மினிமம் குவான்டிட்டி ஒரு ரெண்டாயிரம் குவான்டிட்டி நார்மலான குவான்டிட்டியில் நம்ம எக்கனாமிக் டைப்பில் வந்து நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம், பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதே ஸ்டாண்டர்ட் போகிறீங்க அப்படின்னா ஸ்டாண்டர்டில் வந்து ஒரு மினிமமாக வந்து five thousand boxes five thousand பாக்ஸஸில் with எம்போசிங்கோட உங்களுக்கு வந்துடும். Five thousand boxes glossy lamination with embossing, இந்த டைப்பில் நம்ம வந்து ஃபைவ் தௌசண்ட் பாக்ஸஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் ஸ்டாண்டர்ட் டைப்பில். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம். ப்ரீமியம் லுக்கில் போகும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் பேக் போர்டு, போர்டோட குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஐடிசி ஒயிட் பேக் போர்டில் முந்நூற்றம்பது ஜிஎஸ்எம் போர்டு தான். முந்நூற்றம்பது ஜிஎஸ்எம் ஒயிட் பேக் போர்டில் யூவி லேமினேஷன் வித்து யூவியோட உங்களுக்கு நம்ம ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். யூவி ப்ளஸ் எம்போசிங்கோட சேர்ந்து வந்துடும். நீங்கள் ப்ரீமியம் பாக்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ப்ரீமியம் பாக்ஸை பார்க்கவே, அதாவது ஹேண்டில் பண்ணுறதுக்கே ஒரு லுக்கான ஃபினிஷிங்கில் கொடுப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா டென் ருபீஸ் பாக்ஸஸ் ஸ்டாண்டர்ட் அந்த கேட்டகரியில் அடிச்சது minimum five thousand boxes. Finishing பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு கிளாஸி ஃபினிஷிங்கோட எம்போசிங், நேம் வந்து எம்போசிங் இருக்கும். நேம் எம்போசிங்கில் போட்டு ஒரு அழகான ஃபினிஷிங்காக நம்ம கொடுத்துருப்போம். Board grey back board முந்நூற்றம்பது ஜிஎஸ்எம் ஐடிசி கிரே பேக் போர்டில் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம் ஸ்டாண்டர்ட் குவாலிட்டி.
இதே five rupees box standard quality நம்ம இந்த பேஸில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதுலேயே டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் பாக்ஸஸும் இருக்குது. அதே உங்களுக்கு I T C three fifty G S M board, ஒரு கிளாஸி ஃபினிஷிங்கு, நேம் எம்போசிங்கோட வந்துடும். உங்களுக்கு பா பாக்ஸை பொறுத்த வரைக்கும் நேம் எம்போசிங்கோட வந்துடும், கிளாஸி ஃபினிஷிங்கோட வந்துடும். இதே எனக்கு ப்ரீமியமாக வேணும், ஒரு டென் தௌசண்ட் பாக்ஸ் நாங்கள் பண்ணுற ரெடி, பட் ப்ரீமியமாக வேணும் எங்களுக்கு பாக்ஸ் அப்படின்னா அந்த ரேஞ்சில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரிக்கு உங்களுக்கு ப்ரீமியம் பாக்ஸாக வரும். Full and full white back board, பின்னாடி ஒயிட் பேக் போர்டில் உங்களுக்கு ஒரு ப்ரீமியம் ஃபினிஷிங்கில் வரும். Name embossing with U V, spot U V. உங்களுக்கு எந்த எந்த பிளேஸில் யூவி வேணுமோ, இப்போ இந்த ரோஜா பூக்கு யூவி போட சொல்கிறீங்க அப்படின்னா இந்த ஸ்பா இந்த இடத்துல ஸ்பாட் யூவியோட நம்ம போட்டு கொடுத்துருவோம். Spot U V, name embossing with glass lamination, முந்நூற்றம்பது ஜிஎஸ் ஐடிசி போர்டில் நம்ம ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் நம்ம பாக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு அகர்பத்தி பாக்ஸ் ரெக்யூமெண்ட் இருக்குது அப்படின்னா தாராளமாக என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் கீழே நம்பர் கொடுத்துருக்கேன், வீடியோவில் லிங்க் நம்பர் கொடுத்துருக்கேன், பார்த்துட்டு தாராளமாக எப்போனா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.
ஆ அப்பத்தே வந்து உங்க போன் இருக்குல்லண்ணே, போன் தான் இருக்கு.
ஆ போதும்.
அதுக்கு அந்த போன் இன்னும் கொஞ்சம் நடக்கணுமா வேண்டாம்ல?
ம். போதும் போதும். நானும் எடுத்துக்கலாம்.
ம்.
எக்ஸ்ட்ரா அடிக்கிறேன்.